ஆண்டாள் திருவடிகளே சரணம். நமஸ்காரம். திங்கள் திருமுகமாயிருக்கிற கோபிகைகளை பார்த்த கிருஷ்ணன் ஆனந்தப்பட்டான். அவன்கிட்ட இவா போய் சென்று இறைஞ்சி அப்படிங்கிறா ஆண்டாள். இறைஞ்சுதல்னா சரணாகதி பண்ணுறதுன்னு அர்த்தம். சுவாமி தேசிகன் மதுரகவி ஆழ்வார் விஷயத்தில் இன்பத்தில் இறைஞ்சுதலில் இசையும் பேற்றில் அப்படின்னு ஒரு பாசுரம் பாடியிருக்கார். மேவினேன் அவன் பொன்னடி மெய்மையேன்னு சுவாமி நம்மாழ்வார்கிட்ட மதுரகவி ஆழ்வார் சரணம் புகுந்தார். இந்த சரணாகதியத்தான் சுவாமி வேதாந்த தேசிகன் இறைஞ்சுதல்ங்கிற சொல்ல பயன்படுத்தி பாடியிருக்கார். ஆண்டாளின் பதமான இறைஞ்சிங்கிறத சுவாமி வேதாந்த தேசிகனும் கையாண்டிருக்கார். இறைஞ்சின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, பகவானை தஞ்சம் அடைந்து அவன் அருளையே பிரார்த்திப்பது அப்படின்னு அர்த்தம். இதைத்தான் இந்த பாசுரத்தில் சொல்கிறா நம்ம ஆண்டாள். ஏற்கனவே சில பாசுரங்களில் சென்று நாம் சேவித்தால் உன்னை அறுத்தித்து வந்தோம், வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்து அப்படின்னு பலவிதமாக பாடியதைத்தான் இந்த பாசுரத்தில் சென்று இறைஞ்சி அப்படின்னு அருளியிருக்கா. இப்படி பகவான் கிட்ட பிரார்த்திக்கலாமா அப்படின்னா கைங்கரித்த மட்டும் பிரார்த்திக்கலாம், வேற எதையும் பிரார்த்தனை பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. எம்பெருமானே, எனக்கு கைங்கரியம் பண்ணக்கூடிய பாக்கியத்தை குடுன்னு கேட்டுத்தான் வாங்கணும் அப்படிங்கிறா ஆண்டாள். அப்படி கேட்டு வாங்கினார் ஒருத்தர். யார்? நம் சுவாமி ராமானுஜர். எனக்கு படித்ததெல்லாம் போரும், காஞ்சி தேவ பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணணும் அப்படின்னு யார்கிட்ட போய் சொன்னார்? யார்கிட்ட சொன்னா நடக்குமோ அவாக்கிட்ட போய் சொல்றார். யார் அவர்? திருக்கச்சி நம்பிகள். திருக்கச்சி நம்பிகளை முன்னிட்டுண்டு தீர்த்த கைங்கரியத்தை ஏற்றுக்கிறார். சாலக்கிணத்துலேருந்து தீர்த்தம் கொண்டு வர்றது டெய்லி தேவப்பெருமாள் திருமஞ்சனத்துக்கு அந்த கைங்கரியத்தை பண்ணுறார். இப்படி ராமானுஜர் கைங்கரியத்தை கேட்டு வாங்கிட்டார். அந்த மாதிரி பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணுறத கேட்டு பெறணுங்கிறத சென்று இறைஞ்சிங்கிற பதத்தில் சொல்கிறா ஆண்டாள். அடுத்த பதம் அங்கு அப்பறை கொண்ட ஆற்றை. ஆறுன்னா விதம், யார் யாருக்கு என்னென்ன விதமான பறைங்கிறத பட்டியலிடுறா ஆண்டாள். கோபிகைகளுக்கு பறை கண்ணன், கணவனா கிடைக்கணும். ஆயர்களுக்கு எது பறை அப்படின்னா மழை பொழியணும், நாடு சுபிட்சமாக இருக்கணும். ஆண்டாளுக்கு எது பறை அப்படின்னா கைங்கரியம். ஒரு சிஷ்யனுக்கு எது பறை அப்படின்னா ஆச்சாரியனுக்கு கைங்கரியம் செய்வது. ஒரு ஜீவாத்மாவுக்கு எது பறை அப்படின்னா பரமாத்ம அனுபவம் வேண்டும். இப்படி பறையை பட்டியலிடுறா நம்ம ஆண்டாள்.
இப்படி அவரவர்களுக்கு வேண்டிய விதவிதமான பறையை சொன்ன ஆண்டாள், அந்த பறையையும் யார் யார் எங்கெங்க ஆசைப்பட்டாலோ அந்த இடம் அப்படிங்கிறதுக்கு அங்கு அப்படிங்கிற வார்த்தையை பிரயோகம் பண்ணியிருக்கா. சிலருக்கு ஆயர்பாடியாக இருக்கலாம், வேறு சிலருக்கு ஸ்ரீவில்லிபுத்தூராக இருக்கலாம், ஒரு சிஷ்யனுக்கு ஆச்சாரியன் திருமலையாக இருக்கலாம், ஒரு ஜீவாத்மாவுக்கு ஸ்ரீவைகுண்டமாக இருக்கலாம். இப்படி அங்குங்கிற பதத்தை சொன்னா ஆண்டாள். இவைகள்லாம் இல்லாம வேறு சிலருக்கு லௌகீக விஷயங்களான பெண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும், குழந்தை பேறு வேணும், செல்வம் வேணும் அப்படின்னு இப்படி பிரார்த்தித்து வந்தவாளுக்கு அந்த அந்த ஆசை நிறைவேறும், அவனை சென்று இறைஞ்சினால் அப்படிங்கிற ஆண்டாள். அதனால எல்லாருக்கும் எல்லா பலன்களும் கிடைக்குங்கிறத பரிபூரணமாக அங்கு அப்பறை கொண்ட ஆற்றைங்கிற பதத்தில் உணர்த்திட்டா நம்ம ஆண்டாள். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.